ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi மூணாம் பத்து மூணாம் திருமொழியின் நாலாம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசிகமாக ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். குட்டி கண்ணன் கண்ணு குட்டிகள் எல்லாம் மேய்ச்சிட்டு திரும்பி வந்துட்டான். கடந்த மூன்றாவது பாசுரத்துல பெரியாழ்வார் யசோதை அவனை அழைத்து, வார்ப்பா திருமேனி எல்லாம் புழுதியா வந்திருக்கு, அப்புறம் நப்பின்னை கோச்சுப்பா, அதனால எனக்காக இல்லைன்னாலும் மற்றவாளுக்காக இல்லைன்னாலும் நப்பின்னை பிராட்டிக்காக நீராட வான்னா. ஏற்கனவே நீராட்டல்ல பார்த்திருப்பேள், மத்த என்ன சொன்னாலும் கேட்காத கிருஷ்ணன் நப்பின்னை பேரை சொல்லிட்டா உடனே கேட்டுடுவான். அது போல நப்பின்னைக்காக நீராடுன்னா அவ்வளவுதானே, குளிக்க வரேன்னு ஒத்துனுட்டானான். இதை பார்த்தா பெரியாழ்வார் யசோதை, ஒவ்வொரு நாளும் இவனை குளிக்க வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படணும், ஆனா நப்பின்னை பேரை சொன்னா உடனே கண்ட்ரோல் ஆயிடுறானே. வியந்து பார்த்தாள். வியந்த போது அவளுக்கு திருவேங்கடமுடையான் நினைவு தான் வந்ததாம். திருப்பதியில ஸ்ரீனிவாசன் திருமலையப்பன் எழுந்தருளியிருக்கானே, திருமார்பிலேயே தாயாரோடு அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, திருமார்பில எப்போதும் பிராட்டி எழுந்தருளியிருக்கா சொல்றா இல்லையா, மனைவியை தாங்கணும்னு திருமார்பிலேயே மனைவியை தாங்கி கொண்டிருக்கிறார். அதே போலதான் கிருஷ்ணனும் திருவுள்ளத்துல நப்பின்னையை தாங்கின்னு இருக்கான். அதனாலதான் உடனே நீராட வரேன்னு சொல்லிட்டான். அதனால கண்ணனை கொண்டாடி அவனை திருவேங்கடமுடையானாகவே அனுபவித்து அவன் திருமார்பில் ஸ்ரீனிவாசன் திருமார்பில் பிராட்டி மகாலட்சுமி கண்ணனுடைய திருவுள்ளத்திலே அது போல நப்பின்னை இருக்கா. அதனாலதான் அவளுக்கு பிடிக்கும் நீராடவான்னு சொன்னதும் உடனே குளிக்க வந்துட்டானே. கண்ணனை அப்படியே நீராட்டி கொண்டே நாலாவது பாசுரத்தை அருளி செய்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. மனத்திரையில் அப்படியே ரெண்டு காட்சியை மனசுல வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் திருமலையில அருவிகள்லாம் பாஞ்சு அது திருவேங்கடமுடையானுக்கு திருமஞ்சனம் செய்வது போல அருவிகள் பாஞ்சுன்னு இருக்கு. இந்த பக்கம் ஆயர்பாடியில நம்ம பெரியாழ்வார் யசோதை குட்டி கண்ணன் அவனுக்கு ஒரு திருமஞ்சனம் அவள் செய்து கொண்டிருக்கிறாள். திருவேங்கடமுடையான் திருமார்பில் மகாலட்சுமி அலர்மேல் மங்கை தாயார், கண்ணனுடைய திருமார்பில் திருவுள்ளத்தில் நப்பின்னை பிராட்டி. அங்க அருவியால் திருமஞ்சனம், இங்கே பெரியாழ்வார் யசோதையின் அன்பினால் திருமஞ்சனம். நான்காவது பாசுரம். கடியார் பொழில் அணி வேங்கடவா கரும்போர் ஏரே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறுக்குட்டச் செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். கடியார் பொழிலணி வேங்கடவா கரும்போர் ஏரே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே! கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறுகுட்டச் செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். பெரியாழ்வார் யசோதை கண்ணனை அப்படியே நீராட்டி திருமஞ்சனம் பண்ணிட்டு கண்ணனை பார்த்து சொல்றா, ஐயோ இப்படி இழைச்சு போயிட்டியேடா, ஒரு நாள் மாடு பின்னாடி போயிட்டு வந்த அதுக்கே இப்படியா இழைச்சு போவ? கண்ணனை அழைத்து பாடுகிறாள். கடியார் பொழிலணி வேங்கடவா. திருவேங்கட மலை இருக்கே, அது எப்படி இருக்கான்? கடினா நறுமணம் வாசனைன்னு அர்த்தம். ஆர்னா பொருந்தி இருக்கக்கூடிய, கடி ஆர் வாசனை பொருந்திய, பொழில் பொழில்னா சோலைன்னு அர்த்தம், நிறைய சோலைகள் நிறைந்த, அணி அணினா அழகானன்னு அர்த்தம். கடியார் பொழில் வாசனை மிகுந்த சோலைகள், அணி அழகான, வெங்கடவா திருவேங்கடமலையில் எழுந்தருளி இருப்பவனை வாசனை மிக்க சோலைகளால் சூழப்பட்ட மிகவும் அழகாக இருக்கக்கூடிய. இன்னைக்கும் திருவேங்கடமலை சும்மா சாதாரணமா ஒரு புகைப்படம் எடுத்து காட்டினா கூட இந்த மலையே அவ்வளவு அழகா இருக்கே, திருவேங்கடமுடையான அழகு, அவர் மலையே அழகு. இன்னைக்கும் பல பேர் திருமலைக்கு போகும்போது அந்த கார்ல மலை மேல ஏறும்போது மலையிலேருந்து பார்க்கும்போது அப்படியே எல்லாம் அழகா தெரியும். அந்த அழகை ரசிப்பதற்காகவே திருமலைக்கு போயிட்டு வரோங்கிறவாள்லாம் அடியனே பார்த்திருக்கேன். அப்படியே அந்த மலை என்பதே அவ்வளவு அழகா இருக்கும். அணி வெங்கடவா, அந்த திருமலைக்கே அழகு சேர்க்கும்படி திருவேங்கடமலையில் திருவேங்கடமுடையானாக எழுந்தருளி இருப்பவனே. கரும் போர் ஏரே, ஏறுனா காளமாடுன்னு அர்த்தம். போர் ஏறுனா போர் புரியக்கூடிய ஜல்லிக்கட்டு காளமாடு, அது எப்படி திமிரா நடந்து வருமோ கண்ணபிரானுடைய நடையும் பார்த்தா ஒரு காளமாட்டுக்கு என்ன ஒரு கெத்தும் திமிரும் இருக்குமோ அப்படி கண்ணுக்குட்டி பின்னாடி நடந்து வரானாம். அதுவும் எப்படிப்பட்ட காளமாடுனா கரும் போரேரே, கரும்னா கருமை நிறம் கொண்ட ஒரு கருப்பு காளமாடு. கண்ணனின் திருமேனி நிறம் கருப்பல்லவா, அதனால கரும் கருமை நிறம் கொண்ட போர் போர் புரிவதற்கேற்ற ஆற்றல் மிக்கதான ஏரே ஒரு காளமாடு போல் நடந்து வருபவனே. நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும். அப்பா போகும்போது கொடை எடுத்துன்னு போகணும், திருவடியில பாதுகை செருப்பு அணிஞ்சுன்னு போகணும், கையில புல்லாங்குழல் எடுத்துன்னு போகணும், இதெல்லாம் தெரியாதா விட்டுட்டு போயிட்டியேங்கிறா. கண்ணன் சொன்னா நீ கொடுக்க வேண்டியதானேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, நன்னா நினைச்சு பாரு, நானும் ஆரம்பத்துல மறந்தது உண்மைதான், நீ வாசல் வரைக்கும் போயிட்ட, கவனிச்சுட்டேன், அச்சோ கொடையும் எடுத்துக்கல, செருப்பும் போட்டுக்கல, கையில புல்லாங்குழல் எடுத்துக்கல, கொண்டு வந்து கொடுக்கலான்னு வந்தா நீ கண்ணுக்குட்டி பின்னாடி போற மயக்கத்துல நான் கொடுத்த பின்னும் வாங்கி கொள்ளாமல் போனாயே. அதான் பாட்டு. நீ உகக்கும், உகக்கும்னா விரும்பக்கூடியன்னு அர்த்தம். கண்ணனுக்கு குடை ரொம்ப பிடிக்குமா? ஏன்? அந்த குடையாக இருப்பவர் ஆதிசேஷன். அதனால நீ உகக்கும், நீ விரும்பக்கூடிய குடையும் ஆதிசேஷன்கிற குடையையும் செருப்பும் பாதுகை, பெருமாளுக்கு பாதுகை பாதுகா தேவி, மேலும் நம்மாழ்வாரே அந்த ஸ்தானத்தில் எழுந்தருளி இருக்கிறார்னு ரசிக்கிறோம். இதை சொன்னா உடனே சில பேருக்கு டவுட் வரும், கிருஷ்ணாவதார காலத்தில் நம்மாழ்வார் உண்டான்னு. அந்த கோணத்துல பார்க்க கூடாது.
ஆழ்வார் பின்னாடி அவதரிச்சவர்னாலும் அந்த ஸ்தானம்ங்கிறது அவருக்கு தான் ரிசர்வ்டுன்னு பகவான் எப்பவோ சங்கல்பம் பண்ணிட்டான் இல்லையா? அந்த வகையில ஆழ்வாரின் வடிவமான பாதுகையும் அப்புறம் குழலும், புல்லாங்குழல் இருக்கே, பெருமாளுடைய பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு தான் இவன் மாடு மேய்க்கும் வரை அவன் கையில புல்லாங்குழல் வடிவில் இருந்ததாம். அவன் மதுராவுக்கு திரும்பி போனதும் அது பழையபடி பாஞ்சஜன்யமாக மீண்டும் ஒரு வேற ஒரு வழியில கண்ணன் கைக்கு வந்து சேர்கிறது அப்படின்னு எங்க இருக்குன்னா யாதவாபியுதய காவியத்துல சுவாமி தேசிகன் இந்த விஷயம் தெரிவிச்சிருக்கார். ஆகையினால இவ மூணு பேருமே நித்தியசூரிகள். ஒரு பக்கம் குடை ஆதிசேஷன், செருப்பு நம்மாழ்வார், குழலும் குழல் என்பது பாஞ்சஜன்ய சங்கு தான் புல்லாங்குழலாக வடிவம் எடுத்திருக்கு. நீ உகக்கும் மூணுமே உனக்கு பிடிச்சது தானே. நம்மாழ்வாரை பிடிக்காதா? அல்லது பாஞ்சஜன்ய நித்தியசூரிய பிடிக்காதா? ஆதிசேஷனை பிடிக்காதா? நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க, நீ கொண்டு போகாம போயிட்ட, நானும் மறந்துட்டேன், அப்புறம் உன்னை கூப்பிட்டேன், தருவிக்க எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கலான்னு தான் கிருஷ்ணா வா வான்னு கூப்பிட்டேன், துரத்திட்டு வந்தேன். நீ என்ன பண்ண? கொள்ளாதே, வாங்கி கொள்ள மாட்டேன் என்று அடம்பிடித்து போனாய். நீ பாட்டு கண்ணுக்குட்டி பின்னாடி போயிட்ட. மாலேன்னா, மால்னா பித்து பிடித்தவன் அர்த்தம். இந்த இடத்துல எதுல பித்துனா கண்ணுக்குட்டி மேல பைத்தியமா, என் கண்ணுக்குட்டி எல்லாம் ரொம்ப தூரம் போயிடுத்து, நான் திரும்ப வந்து இந்த செருப்பெல்லாம் வாங்கிட்டு கொடையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் போனா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, இதெல்லாம் நீயே வச்சுக்கோ, எனக்கு கண்ணுக்குட்டி தான் முக்கியம்னு. இந்த பாட்டுல எவ்வளவு பெரிய ரசம் பாருங்க. நீ நித்திய சூரிகள் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கியோ, மாலே கண்ணுக்குட்டி மேல அதை விட அன்பு. அதனாலதான் உனக்கு கொடை முக்கியம்தான், செருப்பு முக்கியம்தான், புல்லாங்குழல் முக்கியம்தான், ஆனா அதை விட என் கண்ணுக்குட்டிகள் தான் எனக்கு முக்கியம்னு போனாய் மாலே. அது பின்னாடி மால் பித்து பிடித்தவன் போல் போனாய், கொள்ளாதே போனாய் மாலே. உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டேன்னு போனேன், தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. இப்படி போய்விட்டாயே, தலையிலையும் கொடை பிடிக்காம திருவடியிலையும் அந்த காலணி பாதுகையை அணிந்து கொள்ளாமல் அந்த காட்டுல என்ன பாடுறா பட்டிருப்ப. கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன. வெம்னா வெப்பமயமானன்னு அர்த்தம், கடியனா மிகவும், கடிய வெங் கடுமையான வெப்பம் நிறைந்த மிகவும் வெப்பமான, கான் இடை கான்னா காடு, கடிய வெங்கானிடை மிகவும் வெப்பம் மிகுந்த அந்த காட்டிலே கன்றின் பின் போன. கண்ணுக்குட்டிகளோ பல இடங்கள் துள்ளி குதிச்சு போயிட்டு இருக்கும். கண்ணுக்குட்டி எங்கெங்கெல்லாம் போறதோ அத்தனை இடத்துக்கும் கன்றுக்குட்டிகள் பின்னாடி போன. சிறு குட்ட செங்கமல அடியும். சிறு குட்ட, குட்டன்னா குழந்தைன்னு அர்த்தம். ஏற்கனவே நிறைய குட்டன் குட்டன்னு அழகா கூப்பிடுவா பெரியாழ்வார் யசோதை. சிறு குட்ட, குட்டன்னாலே குழந்தைதான். நீ இன்னும் சிறு குட்டன், ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தை. குழந்தை என்றாலே சிறியதுங்கிறது தெரியும் அல்லவா? சிறு குழந்தைன்னு சொல்வதற்கான பர்பஸ் என்னன்னா ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னுடைய செங்கமல அடியும், உன் திருவடி எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். செங்கமல சிவந்த தாமரை பூ போல, கமலம்னா தாமரை, செங்கமலம்னா சிவந்த தாமரை, செங்கமல அடியும் அந்த சிவந்த தாமரை போன்ற திருவடி. தாமரை அழகா குளத்துல இருந்தா நல்லா இருக்கும். அதை போட்டு பன்னெண்டு மணி வெயில்ல, பங்குனி மாசம் பன்னெண்டு மணி வெயில் நல்லா பிரகாசித்து கொண்டு இருக்கும் போது தரையில போட்டு வாடினா அந்த தாமரை எவ்வளவு தூரம் வாடி போகும். அது போல செங்கமல அடியும் உன்னுடைய அந்த செங்கமல போன்ற திருவடி இருக்கே, மேலையும் கொடை பிடிக்கல, அதனால நிழல் இல்லை, கீழேயோ வெப்பமயமா இருக்கு, கல்லு முள்ளெல்லாம் நிறைஞ்சிருக்கு, அதிலே உன் செங்கமல அடியும் வெதும்பி, வெதும்புதல்னா கொதித்து போதல்னு அர்த்தம். அந்த வெப்பம் தாங்க முடியாமல் உன்னுடைய திருவடிகளே வெதும்பி எவ்வளவு கொதிச்சு போச்சு. இந்த திருவடி வெதும்பினா அடுத்து என்ன ஆகும்னா உன் கண்கள் சிவந்தாய், உன்னுடைய கண்கள் சிவந்து போச்சு. கால்ல வந்து கொதிச்சுதுன்னா கண்ணு சிவந்துருமா. அது மட்டும் இல்ல, மாமுனிகள் இன்னும் இதுக்கு ரொம்ப சுவையா வியாக்கியானம் பண்ணி காட்டுறார். கண்ணு எப்பப்பெல்லாம் செவக்கும்னா எதையாவது உத்து பார்த்துட்டே இருந்தா கண்கள் சிவந்து போயிடுமா. கண்ணன் எதை உத்து பார்த்தான் அப்படின்னா அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், திருவடிகள் குடையும் செருப்பும் இன்றிக்கே கடிய வெங்கானிலே திரிந்தால் வெதும்ப சொல்ல வேண்டாவிரே, கால் கொதித்தால் கண் சிவக்கை நிச்சிதமிரே. ஒண்ணு கால் கொதிச்சுது, அதனால கண்ணு சிவந்து போச்சு. ஆனா அதை விட ஒரு ஆழ்ந்த அர்த்தம் இருக்கு. கன்றுகளுக்கு மேய்ச்சலை பார்க்கை, கண்ணுக்குட்டி எல்லாம் மேய்ஞ்சுடுத்தா எப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கு, உத்து உத்து பார்த்துட்டே இருக்கானா. அது போராதுன்னு அவற்றின் வயிற்றிலே நிறைவு குறைவு பார்க்கை, ஒவ்வொரு கண்ணுக்குட்டி வயிற்றையும் தொட்டு தொட்டு பார்த்து நரம்பெடுத்தா நரம்பெடுத்தா நன்னா மேய்ஞ்சுடுத்தா இதை பார்த்துருக்கானா. அப்புறம் துட்ட மிருகங்கள் வருகிறதுண்டோ என்று சுற்றும் பலகாலும் பார்க்கை, இந்த கன்றுகளை தாக்குவதற்கு புலியோ சிங்கமோ கரடியோ ஏதாவது வராம இருக்கா, அப்பப்போ அது வேற உத்து உத்து பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் கைகழிய போனவை உண்டோ என்று மறிக்கைக்கு பார்க்கை, ஏதாவது கண்ணுக்குட்டி காணாம எல்லாம் இருக்கா அதையும் பார்த்துட்டு இருக்கான். இப்படி ஒன்னொன்னையும் உத்து உத்து பார்த்தா கண்ணுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெயின் ஆகும், அப்ப கண்ணு செவக்காம என்ன ஆகும்? அதனாலதான் உன் கண்கள் சிவந்தாய். ஒரு பக்கம் இந்த வெப்பத்தால செவக்கிறதுனா, இன்னொரு பக்கம் உத்து பார்த்து பார்த்து, ஒரு விஷயம் இல்ல பல விஷயத்தை உத்து பார்த்து பார்த்து உன் கண்கள் சிவந்தாய். அசைந்திட்டாய், அசைதல்னா இழைத்தல்னு அர்த்தம். அசைந்திட்டாய் நீ, ஏ கிருஷ்ணா நீ இழைச்சு போயிட்ட. எந்த அம்மாவுமே பாருங்களேன், குழந்தைய பார்த்தா இழைச்சு போயிட்டேன்னு தான் சொல்லுவா. ஒரு ஒரு வருஷம் வெளியூர் போயிட்டு பையன் திரும்பி வந்தான்னா அவன் என்னதான் பத்து கிலோ ஏறி வந்தாலும் அம்மா பார்த்துட்டு என்னடா இது அப்படி போன நீ இழைச்சு வந்துட்டு ஏம்பா. ஆனா நம்ம பெரியாழ்வார் யசோதையின் பாசம் பாருங்கோ, கார்த்தால காட்டுக்கு போனான் கண்ணபிரான், கண்ணுக்குட்டி மேய்ச்சிட்டு வரேன்னு, சாயந்தரம் திரும்பி வரும்போது அசைந்திட்டாய், நீ நன்றாக இழைத்து போய்விட்டாய். நீ எம் பிரான், பிரான்னா பொதுவா பேருதவி செய்தவன் அர்த்தம், இங்கே தலைவன் அர்த்தம். அசைந்திட்டாய் நீ எம்பிரான், எனக்கு தலைவனே, எல்லா வகையிலையும் எனக்கு தலைவன். எப்பேற்பட்ட தலைவன் அப்படின்னா பாட்டின் முதல் அடியில பாருங்க, கரும் போர் ஏரே, ஒரு போர்க்காளை போல, கருப்பு காளை போல நான் தான் எல்லோருக்கும் தலைவன் என்று காட்டிக்கொண்டு வரக்கூடியவனாச்சே. அப்படி போன நீ, யாரோ சொல்றாளே எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டேன்னு, போகும்போது கரும் போரேராக தலைவன்னு காட்டி கொண்டு போனாய், அசைந்திட்டாய் நீ எம்பிரான். ஆனா திரும்பி வரும்போது எப்படி வரேன்னா திருவடிகள் வெதும்பி கண்கள் சிவந்து இப்படியாடா திரும்பி வருவ, இதை பார்க்கவா நான் காத்திருந்தேன், ஐயோ கிருஷ்ணா இப்படி அழைச்சு போயிட்டியே என்று புலம்புவதுதான். அதுக்காக கண்ணன் திருவடி கொதிச்சுதுன்னு அர்த்தம் இல்லை, கண்கள் சிவந்ததுன்னு அர்த்தம் இல்லை, பகவான் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். ஆனா பெரியாழ்வார் யசோதையின் பொங்கும் பரிவும் பக்தியும் பிரேமமும் புரிஞ்சவாளுக்கு தான் இந்த ரசம் புரியும். அதான் நாலாவது பாசுரம். கடியார் பொழில் அணி வேங்கடவா கரும்போர் ஏரே.
நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே! கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறுக்குட்டச் செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான்! கடியார் பொழிலணி வேங்கடவா கரும்போர் ஏரே! நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே! கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறுகுட்டச் செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான்! வாசனை மிக்க சோலைகள் சூழ்ந்த அழகான திருவேங்கடமலையில் எழுந்தருளியிருப்பவனே, கருமை நிறம் கொண்ட போர் புரியும் காளை போன்ற மிடுக்கு கொண்டவனே, உனக்கு பிடித்தமான குடை, திருவடிக்கான பாதுகை, அத்தோடு புல்லாங்குழல் எல்லாம் கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டேன்னு கண்ணுக்குட்டி பின்னாடி பித்து பிடித்தது போல் போனாய். கொடுமையான வெப்பம் மிக்க அந்த காட்டிலே கன்றுக்குட்டி பின்னாடி போனதாலே உன்னுடைய சின்ன பிள்ளையினுடைய அந்த செங்கமல திருவடி ரொம்ப கொதிச்சு போயிருக்கு, கண்கள் செவந்து போயிருக்கு. ஐயோ, ஒரு நாள்ல நீ இழைச்சே போயிட்டியே. இது பாசுரத்தின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். O the Lord enshrined in Thiruvenkatam hill, which is surrounded by fragrant gardens. O the Lord that appears like a dark bull ready to fight, though I gave you your favorite umbrella, sandals and flute, you refused to take them and went behind the calves to the very hot woods. O child, O tender child, your feet got burnt by the heat of the forest. Your eyes have turned red. O Krishna, you have become slim in a single day. O my Lord என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் பெரியாழ்வார் யசோதை கண்ணன்ட்ட சொல்றாத பர்றா, நீ வந்ததும் உன் முதல்ல நீராட்டணும்னு சொல்லிட்டு காத்துன்னு இருந்தேன், அப்படியே பிரசாதம் கொடுக்குறேன் சாப்பிடு, நீ போன இடத்துல என்னென்ன பண்ணேன்னு கேள்விப்பட்டேன், அதெல்லாம் உண்மையா பண்ணினியான்னு இப்ப விசாரிக்க போறா பெரியாழ்வார் யசோதை. என்னென்னலாம் விசாரிச்சா அடுத்த பாசுரத்தில் இருந்து அடுத்த சில பாசுரங்களிலே காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கடியார் பொழிலணி வேங்கடவா கரும்போரேரே நீயுகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. கடியார் பொழிலணி வேங்கடவா கரும்போரேரே நீயுகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே! கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறு குட்ட சிங்கமல அடியும் வெதும்பி கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறு கொண்ட செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான்! உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான்.